தறிகெட்டு ஓடும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சமீப காலமாக நடக்கக்கூடிய நிகழ்வுனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, போக்குவரத்து கழகத்திலையும் போக்குவரத்து துறையிலையும் என்னென்ன சிக்கல்கள் சமீபத்தில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kilambakkam பேருந்து நிலையத்தில் கடந்த 3 தினங்களாக பேருந்துகள் வரலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது சென்னைக்கு மிக அருகில் இருக்குல்ல, சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய kilambakkam பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் அங்கே தான் வந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய மக்கள் அங்கே தான் bus ஏறணும். அந்த பேருந்து நிலையத்துக்கு வராங்க. கடந்த 3 தினங்களாக வந்து 9 மணிக்கு மேலே தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பேருந்துகள் இல்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. புதன்கிழமை தான் இந்த சிக்கல் தொடங்குது. Kilambakkam த்திலிருந்து திருச்சி, மதுரை, அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி போகக்கூடிய பயணிகள் வந்து 9 மணிக்கு மேலே பேருந்துகள் இல்லை அப்படின்ட்டு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதன் பிறகு Kilambakkam த்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு, அரசு போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட போயிட்டு பேருந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்கும்போது சரியான ஒரு பதில் இல்லாத காரணத்தினால Kilambakkam த்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை வந்து மறிக்கிறாங்க மக்கள். கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பேருந்துகள் இல்லாத பயணிகள் வந்து அந்த சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. காவல்துறை வந்து அங்கே குவிக்கப்படுது. இரவு முழுவதுமே வந்து ஒரு போராட்ட காலமாக தான் இருக்குது. புதன்கிழமை இரவு அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. புதன்கிழமைக்கு பிறகு வியாழனாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், கடந்த 3 நாட்களாகவே இந்த மாதிரியான நிகழ்வு தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. சரியான பேருந்துகள் இல்லை. பேருந்துகள் இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் சொல்லலை. மக்கள் தொடர்ந்து அவதிக்கு உள்ளாகிறாங்க. அரசு முதல் நாளே இதற்கு சரி செய்யறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்னா சுபமுகூர்த்த தினங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வார இறுதி காலங்களில் மக்கள் சொந்த ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். அதற்கு முன்னேற்பாடாக சிறப்பு பேருந்துகள் வந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனால் கொண்டு வராதனால கடந்த 3 தினங்களாக இந்த சிக்கல் போயிட்டுருக்கு. இதற்கு முன்பு பண்டிகை நாட்களாக இருக்கக்கூடிய தீபாவளி, பொங்கல் போன்ற காலங்களில் வந்து அதிகமான மக்கள் ஊருக்கு திரும்புவாங்க. அப்போதைக்கு தான் இந்த சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த வார காலகட்டங்கள்லேயே இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்ன காரணம், பேருந்துகள்லாம் எங்கே போணுச்சு அப்படிங்கிற கேள்விக்கு வந்து அரசு சரியான பதில் கொடுக்கல அப்படிங்கிறதும் மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அரசு பேருந்துகளை கட்சி நிகழ்வுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு தொடர்ந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. கோயம்புத்தூரில் udhyanidhi stalin அவர்கள் ஒரு கல்லூரி நிகழ்வுக்கு போகிறாங்க. அங்கே ரோட் ஷோ நடத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அரசு பேருந்துகளை பயன்படுத்தி பொதுமக்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதற்கு முன்பு தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அங்கே பூத் கமிட்டி மாநாடு நடத்தியிருந்தார். அதன் பிறகு உதயநிதி அவர்கள் கோயம்புத்தூர் வராரு. அப்போ நம்மளும் கூட்டம் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, கூட்டம் வராது அப்படிங்கிற காரணத்தினால மக்கள் அழைச்சிட்டு வருவாங்க. எப்பயுமே தனியார் வாகனங்களில் அவங்களே பேருந்து வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அரசு பேருந்தை பயன்படுத்தி மக்களை அழைச்சிட்டு வந்து ரோட் ஷோங்கிற மாதிரி மக்களை மந்தை மாதிரி அழைச்சிட்டு வந்து ரோட் ஷோ நடத்துகிறாங்க. இது திமுக அரசு பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் மதுரையிலும் நடந்தது. மதுரையில் திமுக கட்சியோட பொதுக்குழு கூட்டத்துக்கு அங்கே ரோட் ஷோ நடத்துறதுக்காக அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. அதனால் மக்கள் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய ஊருக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இல்லாமல் இரவு நேரத்திலே வந்து சாலை மறியலில் ஈடுபட்டதையும் பார்க்க முடியுது. கோயம்புத்தூரில் உதயநிதி ஸ்டாலினுக்காக அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிறாங்க, மதுரையில் ஸ்டாலினுக்காக அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி எங்கேயும் எதுவும் கூட்டத்துக்காக அரசு பேருந்துகள் போயிருச்சு. என்ன காரணத்தினால kilambakkam த்தில் பேருந்துகள் இல்லை அப்படிங்கிறத பதிலை வந்து சொல்லணும். சரியான முறையான பதில் இல்லை, சரியான நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தான் kilambakkam த்தில் போராடக்கூடிய மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பேருந்துகள் கதவுகள் திறக்கப்படாத காரணத்தினால எந்த பகுதிக்கு போகிறோம், இந்த பேருந்து எங்கே போகுது அப்படின்ட்டு எந்த போர்டும் வெளியில் காமிக்காத காரணத்தினால வர பேருந்துலலாம் வந்து ஜன்னல் வழியாக ஏறி குதிச்சிருக்காங்க. மக்கள் வந்து உள்ளே போகிறதுக்காக பேகை தூக்கி உள்ளே போட்டுட்டு இவர்களே ஜன்னல் வழியாக உள்ளே போயிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து வட மாநிலங்களில் நடக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மற்ற மாநிலங்களை வந்து கம்பேர் பண்ணி அங்கே பாருங்கள், அங்கே பேருந்து வசதியே இல்லை, அங்கே பாருங்கள் ஜன்னல் வழியாக போகிறாங்க, ஜன்னல் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க, டெல்லியில் வந்து ட்ரெயினோட கண்ணாடியை உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க அப்படின்ட்டு வட மாநிலத்து கட்சிகளையும் பிஜேபியும் குறிப்பிட்டு திமுக வந்து பிஜேபியை சொல்லும், அந்த மாநிலங்கள்லாம் பேருந்துகளே இல்லை பாருங்க அப்படின்ட்டு. அதே ஒரு சூழலில் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் நேற்றைக்கு kilambakkam த்திலும் நடந்திருக்கு. பேருந்தோட ஜன்னல் வழியாக பொதுமக்கள் வந்து உள்ளே நுழையக்கூடிய ஒரு போக்கு இருந்திருக்கு. சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பேருந்துகள் இல்லையா அல்லது வேறு எங்கேயும் போயிருக்கா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லணும். 3 நாட்களாக இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்காவது சரி செய்யப்படுமா அல்லது இன்றைக்கும் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படின்ட்டு இரவுக்கு பிறகு தான் தெரியும். ஏன்னா 9 மணிக்கு பிறகு தான் இந்த நிகழ்வு நடக்குது. பேருந்துகள் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடருது. kilambakkam த்தில் மக்கள் ரொம்ப தொலை தூரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் சென்னையிலேருந்து வெளியில் வந்து பேருந்துக்காக காத்திருக்காங்க. அந்த இடங்களில் போய் தங்கிறதுக்கு மறுபடியும் மாநகருக்கு உள்ள சென்னைக்கு உள்ளேயும் போக முடியாது, மறுபடியும் அங்கே தங்கவும் முடியாது. இரவு நேரங்களில் பெண்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் அந்த கொசுக்கடியில் அந்த பனியில் அந்த இரவு நேரத்தில் வேறு எங்கேயுமே தங்க முடியாத ஒரு சூழலில் பேருந்து நிலையத்திலேயே வந்து படுத்து தூங்கக்கூடிய ஒரு காட்சிகள் இருக்குது. இதெல்லாம் சரி செய்யாமல் இலவச பேருந்துகள் கொடுத்துட்டோம், அதையும் ஓசி பஸ்ஸு அப்படின்னு விமர்சனம் பண்ணக்கூடிய அமைச்சர்களை வச்சுக்கிட்டு இலவச பேருந்துகள் கொடுத்துட்டாங்க, பெண்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் அவர்களும் பேருந்துகளில் அந்த பேருந்துகளில் பயணித்து ஃபோட்டோஷூட் நடத்துறது மட்டும்தான் பார்க்க முடியுது. இவர்கள் ஃபோட்டோஷூட் நடத்துறதுக்கு, ரோட் ஷோ நடத்துறதுக்கு பேருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி விளம்பரத்துக்காக மட்டுமே இந்த பேருந்துகளை பயன்படுத்துகிறாங்க தவிர உண்மையாக என்ன மக்களுக்கு தேவையோ எப்போது தேவையோ அதை சரியாக செய்யலை, இந்த போக்குவரத்து கழகம் சரியாக நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ சரியான நடவடிக்கை எடுக்கணும், மக்களுக்கு வந்து பேருந்துகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்குது. வெறும் பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களோட பெயரை மட்டும் சூட்டிக்கிட்டு அதே மாதிரி இலவச பேருந்து அப்படின்ட்டு ஃபோட்டோஷூட் மட்டும் நடத்தாமல் சரியான நடவடிக்கை எடுத்து பயணிகள் வந்து பாதிக்கப்படாமல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு வந்து அரசு போக்குவரத்து கழகத்தில், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் நடந்திருக்கு. அதாவது திருநெல்வேலி பணிமனையில் இருக்கக்கூடிய டீசல்கள் காணாம், டீசல்கள் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. 25,000 லிட்டருக்கு மேலே வந்து காணாம், 25,000 லிட்டர்லேருந்து 28,000 லிட்டர் வரைக்கும் டீசல்கள் வந்து முறைகேடாக கொண்டு போயிருக்காங்க. திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 23 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஒரு தொகையில் இருக்கக்கூடிய டீசல்கள் திருடப்பட்டிருக்கு. இது ஒரு பணிமனையில் இருக்கக்கூடிய இடத்துலேயே வந்து இந்த அளவுக்கு திருட்டு நிகழ்வு நடந்திருக்குன்னா அப்போ மற்ற இடங்கள்லாம் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு விசாரணைக்கு பிறகு தான் சரியாக தெரிய வரும். இங்கே ஒரு 6 ஊழியர்கள் வந்து இடைக்காலமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. சமீப காலமாக இந்த திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு விசாரணைக்கு பிறகு ஒரு 25,000 லிட்டர் வந்து டீசல் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு வெளியில் தெரிய வருது. இதே மாதிரி எல்லா பணிமனைகளையும் வந்து விசாரணை நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. ஜெய்சங்கர் என்கிற கூட்டுறவு சங்க செயலாளர் மீது, அரசு போக்குவரத்து கழக கூட்டுறவு சங்க செயலாளர் மீது ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. பெண் ஊழியர் ஒருத்தவங்க புகார் கொடுத்துருக்காங்க. திருமங்கலம் காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. என்ன புகார் அப்படின்னா, ஜெய்சங்கர் அவர்களுடைய பாலியல் இச்சைக்கு இணங்காத காரணத்தினால பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு புகாரை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் எல்லா இடங்களையும் நடக்குது. சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்க்கணும். ஏன்னா ஒரு பெண் புகார் கொடுத்துருக்காங்க, தன்னுடைய பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மிரட்டப்பட்டிருக்காங்க. அதற்கு ஒத்து வராத காரணத்தினால பணியிட மாற்றம் வந்து kilambakkam த்துக்கு மாற்றிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அரசு போக்குவரத்து கழகத்தில் நடக்குது. இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு தறிகெட்டு போகுது அப்படின்னு தொடக்கத்திலே சொல்கிறதுக்கான காரணம், இந்த பக்கம் டீசல் திருடப்படுது, இந்த பக்கம் பேருந்துகள் இல்லை, அரசு பேருந்துகள் வந்து கட்சியினருக்கு வந்து கட்சியோட மாநாடுகளுக்கு, கட்சியோட மீட்டிங்க்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. தொடர் சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸ்ரீரங்கம் பகுதியில் அரசு போக்குவரத்து கழக ஊழியர் வந்து லஞ்சம் வாங்கியதான புகாருக்கு ஆளாகியிருந்தாங்க. இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் நடந்திருக்கு. முதலமைச்சர் அவர்களுடைய பார்வைக்கு கீழ் வந்து இந்த அமைச்சரவை இயங்குதா, அமைச்சர்கள் வந்து செயல்படுறாங்க, அமைச்சர்கள் கீழே வந்து இந்த ஊழியர்கள் செயல்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. என்ன காரணம்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் பார்க்க முடியுது. அரசும் ஆட்சியாளர்களும் ஆட்சியில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் தனித்தனியாக அவர்களே செயல்படக்கூடிய ஒரு போக்கு பார்க்க முடியுது. மற்ற துறைகளும் எல்லா துறைகளும், காவல்துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலுமே தனித்தனியாக ஊழியர்கள் செயல்படுறாங்க. இங்கே வந்து கலெக்டர்கள் தனித்தனியாக செயல்படுறாங்க, அவங்க ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காங்க, போலீஸ்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் போக்குவரத்து துறையிலும் இதே மாதிரி தான் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு முதலமைச்சருக்கு கீழே இப்படி தான் இருக்கும் அரசும் ஆட்சியும் ஆட்சியோட முறையும் இப்படி தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயரே இல்லாமல் அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற மட்டுமே பேருந்துகளில் பெயர்களாக இருக்குது. இது குறித்து சிவசங்கர் அவர்கள்ட்ட கேட்கும்போது இது 2012லேருந்து இருக்குது, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்து பேருந்துகளில் வந்து அரசு அப்படின்னு மட்டும்தான் இருக்கே தவிர தமிழ்நாடு அரசு அப்படின்னு இல்லை. அப்போது அப்பயே கேட்காம ஏன் இப்போ கேட்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஊழியர்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இல்லாமல் அரசு போக்குவரத்து கழக பேருந்து அப்படின்னு இருக்கிறது வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயரே இல்லாமல் அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மட்டுமே பேருந்துகள் வந்து இயக்கக்கூடியது இந்த அரசு போக்குவரத்துனா கர்நாடகா அரசா, கேரளா அரசா அல்லது ஒன்றிய அரசா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கணும்ல. அப்போ சரியான நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து சேர்க்கப்படணும், அரசு பேருந்துகளில் சேர்க்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையும் பயணிகளாக இருக்கக்கூடிய, பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக தான் இருக்குது. அதை சரி செய்வாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. எப்பயுமே ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை மாற்றி கருணாநிதி அவர்கள் மாற்றுவார். அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கிறது வந்து திமுக ஆட்சி காலத்தில் மாறும். இதை மட்டும் ஏன் ரெண்டு பேருமே வந்து ஒன்றா செய்கிறாங்க, தமிழ்நாடுங்கிற பெயரே இல்லாமல் ஏன் அப்படி ஒரு போக்குவரத்து கழகம் இயங்குது, பேருந்துகள் இயங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கணும். தொடர்ந்து விவாதிப்போம். இந்த மாதிரியான சிக்கல்கள் குறித்து தொடர்ந்து பேசுவோம். மக்கள் பிரச்சனையை தொடர்ந்து பேசுவோம். கட்சி ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை தொடர்ந்து பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய TVK army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.